இந்த வீடியோ பதிவில் சாய்நாதர் நமக்காக உணர்த்திய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் இது வரைக்கும் நீங்கள் எங்கேயும் பார்த்திராத ஒரு வழிபாட்டு முறைங்க. முதல் முறையாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க. அதோட லைவாக பாபா நமக்காக நிகழ்த்திய அற்புத அதிசயமும் இந்த வீடியோ பதிவில் இருக்குது, காண தவறாதீங்க.
ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை, வியாழக்கிழமை தோறும் நம்ம சாயப்பாவோட அற்புதங்களை தரிசனம் பண்ணிக்கிட்டு வரோம். ஆனால் இன்று இந்த வீடியோ பதிவு தருவதற்கு ரொம்ப ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சியில நான் இருக்கேன். சந்தோஷ நிலையில இருந்து நான் இந்த வீடியோ பதிவை கொடுக்குறேங்க. நம்ம எப்பவுமே ஷீரடி தெய்வம் சச்சரித புத்தகம் நிகழ்த்திய அற்புதங்களை தானே நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரோம். ஆனால் இன்று சச்சரித புத்தகத்துல பாபா வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த சச்சரித புத்தகத்திற்கு நம்ம ஒரு சிறப்பான ஒரு பூஜையை தான் நம்ம செய்ய போறோம். ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாடு. இந்த இந்த பூஜையை நீங்க செய்யணும்னு நினைச்சாலே அள்ளி கொடுத்துருவார் பாபா. இருக்கக்கூடிய அதிசயங்கள் அளவற்று இருக்கும். மன மகிழ்ச்சியோடு நான் சொல்றேன் இல்லையா, இன்று என்னுடைய மனநிலையானது அவ்வளோ மிக மிக்க மிக இன்று என்னுடைய மனநிலையானது அவ்வளோ சந்தோஷத்துல இருக்கிறேங்க. இந்த பூஜையை நான் செய்யணும்னு தான் நினைச்சேன். செய்ய போறேன்னு சொன்னதுக்கே எனக்கு இவ்வளோ பெரிய பரிசு பாபா கொடுப்பாரு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதனால இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், ரொம்ப அற்புதமான சச்சரித புத்தகம் வழிபாட்டு முறையை பார்க்க போகிறோம். அதனால கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் லைக் பண்ணி உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த பதிவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி கொடுக்கணுங்க. ஏன்னா நிறைய பேர்கிட்ட போய் இந்த வீடியோ பதிவு சென்றடையணும், எல்லாருமே பயனடையணும் அப்படின்றத மனசார உங்கள் எல்லார்கிட்டையுமே நான் கேட்டுக்கிறேன். முன்னாடி இந்த பூஜை முறையானது எப்படி உருவானது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வசந்தாமாவோட வாழ்க்கையில பாபா எப்படி வந்து அதிசயங்கள் செய்திருக்காரு, அம்மா எப்படி ஷீரடி தெய்வம் புத்தகம் எழுதுனாங்க அப்படிலாம் நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் இன்னமும் சாய் அன்பர்கள் நிறைய பேர் அந்த வீடியோ பதிவு எல்லாருமே பார்த்துட்டு எனக்கும் அந்த புத்தகம் வேணும் அப்படின்னு சொல்லி இன்னும் எல்லாருமே வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்க போகுதுன்றதை இன்னும் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு வீடியோ பதிவுன்றதை நான் இங்கே எல்லாரும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பதிவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமும் உங்களுக்காகவே நான் வந்து தொகுத்து கொடுக்கணும் அப்படின்னு பாபா கிட்ட கேட்டு எழுதி வச்சு உங்களுக்காக சொல்ல போகிறாங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அதோட என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த சச்சரித புத்தகமானது நிகழ்த்திய அற்புதத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. சரி, இப்போ நம்ம ரொம்ப நேரம் பேசாமல் இந்த பூஜை முறை எப்படி உருவானது அதை தெரிஞ்சுக்கலாமா? வசந்த அம்மா வந்து ஷீரடி தெய்வம் புத்தகம் எழுதியிருந்தாங்கன்னு நான் சொல்ல. அம்மா வந்து தினமும் சச்சரித புத்தகம் வந்து படிக்கிற பழக்கம் உண்டு. தினமும் ஒரு அத்தியாயமாவது அம்மா வந்து படிச்சிருவாங்க. இப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அம்மாவுக்கு ஷீரடி தெய்வம் புத்தகம் மட்டும் இல்லைங்க, நிறைய பாபாவை பற்றிய சிறப்பான பாடல்களும் அம்மா எழுதியிருக்கிறாங்க. பாபாவுக்கு மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு இன்னும் நிறைய தெய்வங்களுக்கெல்லாம் அம்மா வந்து சிறப்பான முறையில் பாடல்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க. இந்த பாடல்கள் எல்லாம் சாய் மகிமா அப்படின்ற சேனல்ல அழகான முறையில் இசையமைத்து வெளியீடும் செய்திருக்காங்க. அப்படிதான் அம்மா வந்து ஒரு முறை வந்து ஷீரடி தெய்வம் புத்தகம் வந்து தினமும் வந்து ஒரு அத்தியாயம் படிக்கிறது அம்மாவுடைய வழக்கமாக இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் வந்து இந்த ஷீரடி தெய்வம் புத்தகம் வந்து இவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்தி இருக்கே, இந்த புத்தகத்தை பற்றி நம்ம ஏன் ஒரு பாடல் எழுதக்கூடாது அப்படின்னு அம்மாவுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கு. இந்த இந்த எண்ணமானது பாபா தானே உருவாக்கி இருப்பார் அம்மாவுக்கு. ஏன்னா ஏன்னா ஒரு ஒரு செயலும் காரண காரியம் இல்லாமல் நிகழாது இல்லையா? அதனால அம்மாவுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கு, நம்ம வந்து ஷீரடி தெய்வம் புத்தகத்தை பற்றி ஒரு பாடல் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு வந்து ஒரு எண்ணம் வரவே என்ன பண்ணுறாங்க, நினச்ச மாத்திரத்திலேயே நினச்ச மாத்திரத்திலேயே நோட்டு பேனா எடுத்தாங்க. எடுத்த ஒரு செகண்டில் அற்புதமான முத்துக்கள் போன்று நூற்றி எட்டு வரிகள் அழகாக எழுதி முடிச்சிட்டாங்க. எப் நான் அவங்க சொல்கிறாங்க, எப் பேனாவை நோட்டில் கையை வச்சது மட்டும்தாம்மா நான் எழுதுனது மொத்தமே பாபாதாம்மா. அவர் சொன்னார், நான் எழுதினேன், இதில் என்னுடைய கைங்கரியம் ஒன்றுமே இல்லை, அவர் சொன்னார் நான் எழுதினேன்றாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. அவ்வளோ அழகாக நூற்றி எட்டு வரிகளை அம்மா எழுதிட்டாங்க. எழுதி படித்து பார்க்குறாங்க, அற்புதமாக வந்திருக்கு. அதையும் தாண்டி இன்னும் நிறைய வரிகள்லாம் வந்தது அம்மா சொன்னாங்க. அதையும் தாண்டி வரிகளும் வந்தது. சிறப்பானதுன்னு நமக்கு தோணும்ல, அந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு வரிகள் வந்து அற்புதமாக வந்திருக்கு. இதை பார்த்து தான் அம்மாவுக்கு வந்து இதை சாய் மகிமா அவர்கள்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு தோணியிருக்கு. அம்மா வந்து சொல்கிறாங்க, ஐயா நான் வந்து சாய் சச்சரித பாமாலை அப்படின்ற தலைப்பில் ஒரு பாடல் எழுதியிருக்கேன், சச்சரித புத்தகத்தை பற்றி எழுதியிருக்கிறேன், இந்த பாடல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஐயா அப்படின்னு அம்மா வந்து கேட்டிருக்காங்க. அவர் வாங்கி படிச்சுட்டு ரொம்ப அற்புதமாக அழகாக வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பதினஞ்சு நாள் கூட இல்லையாங்க, அற்புதமான இசையில் பாடல் வெளியிட்டிருக்காரு. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, அம்மா வந்து சாய் சச்சரித பாமாலை அப்படின்னு தான் தலைப்பு கொடுத்துருந்தாங்களாம். ஆனால் சாய் மகிமா அவர்கள் வந்து என்ன தலைப்பு கொடுத்துருக்காருன்னா, ஸ்ரீ சாய் சச்சரித வழிபாட்டு பாடல் அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுத்துருக்காரு. இந்த பாடல் வெளியானதும் அம்மா பார்க்குறாங்க, தலைப்பு வந்து நம்ம பாமாலைன்னு கொடுத்தோம், ஆனால் சச்சரித ப வழிபாட்டு பாடல் அப்படின்னு சாய் மகிமா அவர்கள் கொடுத்துருக்காரு. சரி, எதுவுமே பாபாவுடைய அனுமதி இல்லாமல் நடந்திருக்காது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அந்த பாடலை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்டது தான் நாங்கள் அதை கேட்டு அப்படியே மெய் மறந்து போயிட்டாங்க. அற்புதமான பாடல் இசைங்க. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக கேட்க வேண்டிய ஒரு பாடல். உங்கள் மனதிற்கு நிம்மதி வேணும்னு நினைக்கிறீங்களா? பாபாவை உணரணும்னு நினைக்கிறீங்களா? அந்த பாடலை நீங்கள் கேட்டு பாருங்கள்.
நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்குறேன். சாய் மகிமாவுடைய சேனலுடைய அந்த பாடல் கொடுக்குறேன். அந்த இது அந்த தம்ப்நெயிலை பார்த்துக்கோங்க. நீங்கள் போயிட்டு சாய் மகிமாவுடைய அந்த சேனலை செக் பண்ணி பார்த்து கேட்டு பாருங்கள். நான் வந்து இப்போ சேனல் ஒர்க் பண்ண முடியாது இல்லையா, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். ஸோ அதை மட்டும் கொடுக்குறேன். அதை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கேட்கணுங்க. ஒரு முறை நீங்கள் கேட்டிங்கன்னா தினமும் காலையில் எழுந்திரிச்சு அதை தான் போடணும்னு தோணும் உங்களுக்கு. அருமையான அந்த இசையில் அந்த பாடல் வரிகள் வருது பாருங்கள், அற்புதமாக இருக்குது. அதை கேட்டுதான் அம்மாவுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம். எப்படி தொடர்ந்து ஒரு அத்தியாயம் அம்மா படிச்சுட்டு வந்தாங்களோ அது போல் இந்த பாடலையும் அதே போல் தொடர்ந்து இந்த பாடலை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க அம்மா. தொடர்ந்து இந்த பாடலும் வந்து ஒரு இருபது நிமிஷம் கிட்ட இந்த பாடல் வருது, கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேட்க கேட்க அவங்களுக்கு வந்து நம்ம சும்மா உட்கார்ந்து அமர்ந்து கேட்கறதுக்கு நம்ம ஏன் வந்து இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அர்ச்சனையாக பண்ணக்கூடாது, சச்சரித புத்தகம் வச்சு அப்படின்னு அம்மாவுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கு. எண்ணம் வந்ததோட நிறுத்தாமல் அன்னைக்கே அதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னையோட இருபத்தி ஒரு நாட்கள் ஆகுதான். தினமும் தொடர்ந்து அம்மா பண்ணிக்கிட்டு வராங்க. அம்மா பண்ணதை அம்மா பண்ணிட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க, அம்மா ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குமா, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறீங்க, இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி பண்ணி பார்த்ததில்ல. நானும் வந்து சச்சரித புத்தகத்தில் பாபா வாழறாரு அப்படின்றது நமக்கு தெரியுன்றதுனால ஆரத்தி எடுக்கும்போது தீபாராதனை வந்து புத்தகத்துக்கு காமிப்பாமா. மற்றபடி இந்த மாதிரி ஒரு வழிபாடு செய்து நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாடுமா அப்படின்னு அம்மா கிட்ட நான் இருபது நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். ஆனால் அதை கொடுக்குற பாக்கியம் எனக்கு இன்னைக்கு தானே அமைஞ்சிருக்கு. பாபா எதையுமே இதை இன்னைக்கு இந்த நாளில் செய்யணும் அப்படின்றது அவர் தானே நிர்ணயம் பண்ணுவார். அது போல் இன்னைக்கு இந்த அற்புதமான ஒரு வீடியோ பதிவு கொடுக்க ரொம்ப காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, பெரியவங்க பெரியவங்க தான். என்னன்னா நம்ம அவங்க முதல் நாள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வீட்டில் தினமும் வச்சு படிக்கிற சாய் சச்சரித புத்தகத்துக்கு தான் வழிபாடு செய்திருக்கிறாங்க. ஆனால் அடுத்த அடுத்த நாட்கள்லாம் என்ன தோணியிருக்கு அம்மானா, ஷீரடி தெய்வம் புத்தகம் வந்து இப்போ எல்லாரும் கேட்குறாங்கன்றதெல்லாம் வீட்டில் வாங்கி வச்சிருக்காங்கல்ல அம்மா. அம்மாவுக்கு என்ன ஒரு எண்ணம் வந்திருக்கு அப்படின்னா, நம்ம ஏன் தினம் ஒரு புத்தகம் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது, இந்த புத்தகம் வாங்குறாங்கல்ல அவங்க வீட்டுக்கு இன்னும் முழு ஆசீர்வாதத்தோட பாபா போன மாதிரி இருக்கும்ல, நம்ம அதனால தினம் ஒரு புத்தகம் வச்சு இந்த வழிபாடு முறையை நம்ம செய்யணும் அப்படின்னு. எவ்வளோ பெரிய மனசு இல்லைங்க, எவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அந்த புத்தகத்துக்கு இன்னும் உருகேற்றது போல அவ்வளோ அற்புதமாக வந்து அம்மா வழிபாடு செய்து தினம் ஒரு புத்தகம் எடுக்கிறது, அந்த வழிபாட்டு முறையை செய்யறது, எடுத்து வைக்கிறது, அடுத்த நாள் வேற ஒரு புத்தகத்தை வைக்கிறது அப்படின்னு இந்த அம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னும் ஒரு கண்கூடான விஷயம் என்னன்னா, இந்த புத்தகத்தை வாங்கி அவங்க வீட்டில் நடந்த அதிசயத்தையும் அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் ஒரு சிலர் நினைப்பீங்க, நான் இதுக்கு முன்னாடி வழிபாடு செய்யாத புத்தகம் வாங்கிட்டேனே அப்படின்னு. அதெல்லாம் நினைக்காதீங்க. இப்போதான் உங்களுக்கு நான் இந்த விஷயத்த சொல்லிட்டேன்ல, நீங்கள் உங்கள் வீட்டில் வழிபாடு ஆரம்பிச்சிருங்க.
ஏன்னா வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி நான் வாங்கிட்டேன். என்னுடைய வாழ்க்கையில பாபா என்ன நிகழ்த்தினார் அதிசயம், அதை நான் உங்களுக்கு சொல்ல தானே போறேன். அதனால அந்த கவலை வேண்டாம். இதுக்கப்புறம் வாங்குற உங்களுக்கு இந்த ஒரு பாக்கியம் வந்து கிடைச்சிருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம். அதனால வசந்தம்மாவுக்கு நம்ம எல்லாருமே ரொம்ப நன்றி சொல்லணும். இப்படி ஒரு பூஜை முறை சொன்னதுக்கும் நன்றி சொல்லணும். இப்படி பூஜை பண்ணி நமக்கு அந்த புத்தகம் கொடுக்குறாங்கல்ல, அதற்காகவும் நம்ம நம்ம எல்லாரும் உங்க சார்பாக நான் வந்து வசந்தம்மாவுக்கு நன்றி சொல்றேன். இப்படி ஒரு பூஜை முறையை உருவாக்கிய எண்ணத்திற்கு பாபாவுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம நன்றி சொல்லணும். அதே போலதாங்க வாங்குற ஒரு சகோதரி வந்து அவங்களுடைய வாழ்க்கையில இந்த புத்தகம் போனதுக்கு அப்புறம் வாழ்க்கையில சில பல மாற்றங்கள் நடந்திருக்கு. எனக்கு நான் வந்து நல்லா உணர்றேன், பாபாவுடைய அந்த வைப்ரேஷன் என்னால் உணர முடியுது, பாபா புத்தகத்துல கண்டிப்பா வாழ்ந்து கொண்டு இருக்கிறாருங்க அப்படின்னு அவங்க மன மகிழ்ச்சியோட வந்து அம்மாவுக்கு வந்து மெ மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அது என்கிட்ட இன்னும் பகிர்ந்துக்கும் போது இதை நம்ம இதுக்கப்புறம் தள்ளி போடக்கூடாது, உடனே நம்ம இந்த வீடியோ பதிவை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நான் வந்து இன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இன்னும் அடுத்தடுத்த மிராக்கல்ஸ்லாம் இருக்குது பாபாவுடையது, இருந்தாலும் இந்த பூஜை முறையை நம்ம இன்னைக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். சரி வாங்க இப்போ செய்ய போகிறோம். செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வேணும், எப்படி செய்கிறோன்றதே நான் உங்களுக்கு வந்து அழகாக செய்து காமிச்சிடுறேன். அதனால உங்களுக்கு எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாமல் அப்படியே உங்கள் வீட்டில் வந்து செய்யலாம். சரிங்களா?
பூஜை செய்யறதுக்காக நான் வந்து இன்றைக்கி நல்லா அழகாக பண்ணணும் அப்படின்றதுக்காக பெரிய படம் இருக்கு இல்லையா, பாபாவுடைய படம் கொண்டு வந்து சந்தன அலங்காரம் பண்ணி அவரை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன். வெளியே வச்சு தாங்க பூஜை செய்ய போகிறேன். நீங்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே வந்து அழகாக பண்ணிடலாம். இப்போ வந்து நான் பாபாவுக்கு சந்தன அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் போட்டு அழகாக அவரை வந்து அமர்த்தியாச்சு. ஏன்னா அவருக்கு முன்னாடி இந்த பூஜை செய்யும் போது இன்னும் சிறப்பானது இல்லையா, அந்த ஒரு எண்ணம் தான், வேறு எதுவும் இல்லை. அழகாக வந்து அவரை அமர்த்தியாச்சு. அதோட தத்த பரம்பரை எல்லா குருமார்களும் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்களுடைய படமும் இருக்குது, அதையும் வச்சாச்சு. எந்த ஒரு பூஜை பண்ணாலும் நம்ம பிள்ளையார் இல்லாமல் செய்ய முடியாது, அதனால் பிள்ளையாரையும் நான் அமர்த்தியாச்சுங்க. இப்போது நம்ம அடுத்தது என்னென்னா சச்சரிதம் புத்தகத்தை இப்போது நம்ம வந்து மனை மேலே வைக்க போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு மனை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு சிவப்பு துணியோ ஒரு பச்சை துணியோ மஞ்சள் துணியோ எது இருக்கோ, இல்லை ஒரு பட்டு துணியோ, இந்த மாதிரி அழகாக ஒரு துணியை வந்து போட்டு வச்சுக்கிட்டு இதற்கு மேலே நம்ம புத்தகம் வந்து வைக்க போகிறோம்.
என்கிட்ட ஹேமந்த் பந்த் அவர்கள் எழுதிய சாய் சச்சரிதம் இந்த புத்தகம் வந்து என்கிட்ட இருக்குது. இது வாங்கினது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், பொக்கிஷங்க. இந்த புத்தகமும் என்கிட்ட இருக்குது. அதனால அதையுமே நம்ம வச்சிரோம். ஏன்னா அது இல்லாமல் நமக்கு வந்து இந்த புத்தகம் உருவாகலை இல்லையா, அதனால தான். அதோட ஷீரடி தெய்வம் புத்தகம் இதையுமே நான் வச்சிடறேன். இதோடவே இன்னும் ஒரு சிறப்பு வாய்ந்த புத்தகமும் நான் இதில் சேர்க்க போகிறேன். அது என்னென்னா சாயிநாத ஸ்தவன மஞ்சரி. ஷீரடி தெய்வம், அதாவது சச்சரிதம் புக்குக்கு நிகரானதுங்க சாயிநாத ஸ்தவன மஞ்சரி. இதை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சங்கல்பம் எடுத்து படித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறும். அவ்வளோ அற்புதமான சாய்நாத ஸ்தவன மஞ்சரி இப்போ நான் வந்து நீங்கள் கேட்குறவங்களுக்குலாம் கூட நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதோட சாய் பதிகம், இது வந்து ஷீரடி தெய்வம் நம்ம புத்தகம் வாங்கணும்னா அம்மா அதில் இந்த புத்தகம் வச்சு அனுப்புவாங்க. இந்த புத்தகத்தோட அதிசயங்களும் இருக்குது. நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை பற்றியெல்லாம் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போது நம்ம வந்து சச்சரித புத்தகம் வந்து
மஞ்சள் குங்குமம் வந்து வைக்க போகிறோம். இப்போ எல்லார் வீட்லேயும் இது எல்லாமும் இருக்குமா அப்படின்னா ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பாக பாபா சம்மந்தமான புத்தகம் வந்து உங்கள் வீட்டில் இருக்குங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம வைத்து ஒரே நேரத்தில் பூஜை முறைகள் செய்யும்போது நமக்கு இன்னும் கூடுதல் ஒரு பலமும் ஒரு மகிழ்ச்சியுமே நமக்கு வந்து பாபா தருவாருங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. பிரசாதமாக பாலில் நாட்டு சக்கரை போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. தீபம் தீபம் வந்து ஒரு தீபம் கூட ஏற்றலாம். எனக்கு வந்து பாபாவுக்கு தீபம் நிறைய ஏற்றுனா பிடிக்கும் இல்லையா? அதனால் ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டு முறையாக இது இருக்கணும் அப்படின்றதுனால இன்னும் வந்து பூஜைக்கு மெருகேற்றுறது மாதிரி இந்த தீப வழிபாடுகள் எல்லாமே வந்து நான் வைத்து பூஜை வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு தீபம் வந்து ஏற்றிட்டேன். இந்த வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன அப்படின்னா பூக்கள் தான். நீங்களே வந்து வசந்தாம்மா பூஜை பூஜை பண்ண அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் ஆட் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அம்மா ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு பூ வந்து சேர்த்து அழகாக வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தாங்க. என்கிட்ட கொஞ்சமாக மல்லிகைப்பூவும் கொஞ்சமாக வந்து செவ்வரளி தான் இருக்கேன்னு எடுத்து வச்சுருந்தேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த பூஜையை நான் நாளைக்கு செய்யணும்னு முடிவு தான் எடுத்திருந்தேன். அதுக்குள்ளேயே எங்கள் அம்மா திடீர்னு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. பன்னீர் ரோஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னு மனசுக்குள்ளே தாங்க நான் நினச்சேன். அம்மா வரும்போது பூவோடு வந்திருந்தாங்க. எவ்வளோ ஒரு ஆச்சரியம் பாருங்கள். அப்போ இந்த பூஜை முறையை பாபா எவ்வளோ நேசிக்கிறாருன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையாக எனக்கு பன்னீர் ரோஸ் கொண்டு வந்தது ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சி, சந்தோஷம். ஏன் நம்ம வாங்கணும்னு நினைக்கலாங்க, இருந்தாலும் வந்து அது வீடு தேடி நம்ம வீட்டுக்கு வருதுன்னும் போது எவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இல்லையா? எனக்கு ரொம்ப மனமகிழ்ச்சி. பூக்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். தூபம் காமிச்சிருவோம் அப்படின்னு தூபம் எடுத்து ஏற்றி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து அந்த பாடல் நான் சொன்னேன் இல்லையா, அந்த பாடலை வந்து ஃபோனில் நான் ஒலிக்க விட்டுட்டேன். அந்த பாடல் வந்து ஒலிச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்ம வந்து பூக்களை கொண்டு அர்ச்சனை பண்ண போகிறோம். நான் வந்து அந்த பாடலை ஃபோனில் ஓட விட்டுட்டு நான் வந்து அர்ச்சனை பண்ணாங்க. ஒரு ரெண்டு வரி பாடலான்னு நினைக்கிறேன். குரல் நல்லா இல்லைன்னா திட்டாதீங்க. சச்சரிதம் சாயி சச்சரிதம், ஷிரடி சாயி சச்சரிதம், புண்ணிய சரிதம் சச்சரிதம், புண்ணிய சரிதம் சச்சரிதம், புனிதம் நிறைந்தது சச்சரிதம், ஷிரடி சாயி நமோ நமோ, சத்குரு சாயி நமோ நமோ, ஷிரடி சாயி நமோ நமோ, சத்குரு சாயி நமோ நமோ. ஞானத்தில் விளக்கம் சச்சரிதம், அஞ்ஞானம் அகற்றும் சச்சரிதம், ஷிரடி தெய்வத்தின் சச்சரிதம், கீர்த்திகள் நிறைந்தது சச்சரிதம், நெஞ்சில் நிறைந்தது சச்சரிதம், நினைவில் இனிப்பது சச்சரிதம், தர்மத்தை வளர்க்கும் சச்சரிதம், அதர்மம் அழிக்கும் சச்சரிதம், ஷிரடி சாயி நமோ நமோ, சத்குரு சாயி நமோ நமோ. உண்மையாக சொல்கிறேங்க, ரொம்ப மனமகிழ்ச்சி. எனக்கு அழுகன்னா அழுக அழுக தாங்க முடியல. அந்த வரிகளை நம்ம படிக்க படிக்க பாபாவை அப்படியே உணர்ந்து, பாபா உண்மையை நேரில் வந்து அமர்ந்திருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மனநிலைங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. சாயை பார்த்துக்கிட்டே இருந்தேன். சந்தோஷத்தில் கண்ணீர்னா கண்ணீர், அவ்வளோ அழுக அழுகையோடு நான் அந்த பூஜை பண்ணேன். அம்மா சொல்லுவாங்க, இந்த பூஜை வந்து உண்மையாக வந்து அவ்வளோ ஆத்மார்த்தமாக இருக்குமா, கண்டிப்பாக எல்லாரும் செய்யணுமா இந்த பூஜை அப்படின்வாங்க. அந்த அவங்க அம்மா சொன்னதை நான் இன்றைக்கி உண உணர்வு பூர்வமாக வந்து நான் அதை உணர்ந்தேங்க. நீங்கள் எல்லாருமே வந்து இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் எல்லாரும் உங்களுடைய இல்லத்தில் நீங்கள் செய்யணும். பாபா வந்து ரொம்ப மனமகிழ்ச்சி அடைகிறாரு. இந்த பூஜையை நான் சொன்னேன்ல, அதற்கான உண்டான பொருட்கள் முதல் கொண்டு அவர் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாருன்னா பார்த்துக்கோங்க. அம்மா சொல்லுவாங்க, காலையில் எந்திரிச்சதும் முதல்ல எனக்கு இந்த பூஜையை முடித்தாதாம்மா அன்றைக்கி நாள் வந்து எனக்கு சிறப்பாக போகும், அப்படி இல்லைன்னா ஏதோ மாதிரி இருக்கும் அப்படின்வாங்க. சாயே வந்து எந்திரிப்பா, அதாவது சாய் என்ன சொல்லுவார்னா, இன்னும் பூஜை முறைகள் இன்னும் ஆரம்பிக்கலையான்றது மாதிரி ஒரு உணர்வை கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். இன்றைக்கி என்ன பூ வந்து நம்ம அர்ச்சனை பண்ணலாம், இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, அப்போ வந்து நம்ம துளசியால் பண்ணலாம், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை மல்லிகைப்பூவால் அர்ச்சனை பண்ணலாம், இப்படின்னு ஒரு ஒரு நாள் வந்து அம்மா அம்மா நினைக்கிறாங்களோ இல்லையோ பாபா உண உணர்த்துவாராம். எதிர்பார்க்கவே மாட்டாங்களாம். அன்றைக்கி திடீர்னு பூக்காரன் கொண்டு வந்து முல்லைப்பூ கொடுத்துட்டு போவாராம். அப்போது அப்போ இன்றைக்கி முல்லைப்பூ வந்து பாபா கேட்குறாரு போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அம்மா என்ன பண்ணுவாங்களா, முல்லைப்பூவால் அர்ச்சனை பண்ணுவாங்களாம்.
இது
போன்று நம்ம வாரந்தோறும் செய்து அதன் பிறகு நீங்கள் சச்சரித்தை எடுத்து படித்து பாருங்களேன், பாபா உங்களோட பேசுவாருங்க. உண்மையாக நாங்கள் வந்து இதை உணர்ந்திருக்கிறேன். இதை உணர்வு பூர்வமாக வந்து பாபா இன்றைக்கி நமக்கு நிகழ்த்தி அற்புதமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அற்புதமான பூஜை வழிபாட்டு முறையை நம்ம பார்த்தோம் இல்லையா? சாய் சச்சரிதமானது நம்ம எல்லாரும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு சாய் சரிதம். வியாழக்கிழமை தோறும் செய்யுங்க. எங்களால் முடியலன்னு நினைக்கிறீங்களா? மாதத்தில் ஒரு முறை, அதாவது பௌர்ணமி, அமாவாசை, இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்களில் நீங்கள் வந்து செய்து உங்கள் வீட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சச்சரித புத்தகத்திற்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இப்போ உங்களுக்கே தெரியும், ஒரு சில நேரங்களில் நமக்கு பாபா கிட்ட இருந்து பதில் வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம்னு வைங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், சச்சரித புத்தகத்தை கையில் எடுத்துக்கிட்டு, பாபா நான் ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளிவரணும் அப்படின்னு நினைக்கிறேன், நீங்கள் எனக்கு பதிலாக என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம ரேண்டமாக ஒரு பேஜை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி அதில் வர வாக்கியங்கள் வந்து நமக்காகவே பாபா சொல்கிறதா எடுத்துக்கிறோம் இல்லையா? அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற சாய் சச்சரித புத்தகத்துக்கு நம்ம இந்த மாதிரி பூஜை முறைகள் செய்யும் போது இன்னும் வந்து கூடுதல் பலனை தரும். நம்ம என்ன கேட்குறோமோ அதில் டக்குன்னு பாபா வந்து நமக்கு ஒரு நல்ல அருளாசியோட ஒரு பதிலை நமக்கு கொடுப்பாரு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, என்னுடைய வாழ்க்கையிலும் சச்சரித புத்தகம் வந்து ஒரு அதிசயம் நிகழ்த்தி இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஷீரடி தெய்வம் புத்தகம் வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சும் படிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஒரு ஏழு நாட்கள் நாமசப்தாகம் அப்படின்னு நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி இல்லையா தினம் ஒரு அத்தியாயம் அப்படின்னு படிக்கிறோம். ஏன்னா பாபா எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது பாபா, அதை நீங்கள் நடத்தி கொடுங்க, நான் வந்து சச்சரிதம் புடு புத்தகம் வந்து படிக்கிறேன், நான் வந்து தினமும் சச்சரித புத்தகம் வந்து படிக்க போகிறேன் பாபா, சச்சரித புத்தகம் வந்து படிக்கிறேன் அப்படின்னு நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேறணும் அப்படின்னு கூட நம்ம வந்து வந்து சச்சரித புத்தகம் வந்து படிக்கிறோம் இல்லையா? அதே போல தான் எனக்கும் வந்து வசந்தம்மா வந்து இந்த புத்தகம் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க இல்லையா? அப்போ நான் வந்து இந்த புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு பாபா கிட்ட சொல்கிறேன், பாபா எனக்குன்னு ஒரு வாழ்க்கை பாதையை கை காமிச்சு விடுங்க. என்னன்னா நான் நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன்னு தெரியும். அதில் வந்து எனக்கு பாபாவை பற்றி சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆசையில தான் எல்லாம் சாய் செயல் அப்படின்ற சேனலையே நான் ஆரம்பித்தேன். ஆனால் காலப்போக்கில் என்னன்னா நான் என்ன மாதிரி வீடியோஸ் போட்டு எல்லாம் எது போட்டாலுமே வந்து வியூஸ் போகவே இல்லை. இந்த சேனலை எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. போக போக என்ன பண்ணேன், ஒரு சிலது சமையல்லாம் சேர்த்தேன், கொஞ்சம் காமெடி அது இதுன்னு கொஞ்சம் பண்ணேன், விளாகுங்க போட்டேன், இந்த மாதிரிலாம் போட்டேன். ஆனால் எனக்கு திருப்தி, அதாவது மனசுக்கு பிடிக்காம செய்த விஷயங்கள் அதெல்லாம். ஏன்னா எனக்கு பாபாவை பற்றி சொல்லணும் அப்படின்றதான் எனக்கு ஆசை, அதை பற்றி தான் பேசணும்னு நான் அந்த சேனலை உருவாக்குனேன். ஆனால் அதை தாண்டி நம்ம ஏன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எனக்கு பாபா பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேனே, அப்போ அந்த வழியில் எனக்கு பாதையை காட்டி கொடுங்க பாபா, நான் தினமும் சச்சரித புத்தகம் வந்து படிக்க போகிறேன், இந்த புத்தகத்தை படித்து முடிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு வந்து ஒரு வழி, எனக்கு வந்து யூடியூப்ல இதுதான் உன்னுடைய பாதை, இந்த பாதையில தான் நீ போகணும் அப்படின்ற ஒரு வழியை எனக்கு காமிங்க. எனக்கு வந்து இந்த விளாக் போடுறதுலாம் விருப்பம் கிடையாது, அதை போடுறதுக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க, அதை செய்யட்டும், எனக்கு வந்து உங்களை பற்றி பேசணும் அப்படின்றதான் பாபா எனக்கு ஆசை, எனக்கான ஒரு வழியை நீங்கள் வந்து எனக்கு காமிச்சு கொடுங்க பாபா அப்படின்னு அவர்கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு தான் நான் தினமும் ஒரு அத்தியாயம் படிக்கணும்னு ஆரம்பித்தேன். அதையும் சொல்லிடுறேங்க, தினமும் ஒரு அத்தியாயம் கம்பல்சரி படிக்கணுமா அப்படின்னு கிடையாது. நான் வந்து முதல் நாள் மட்டும்தான் ஒரு அத்தியாயம் படித்தேன். அதுக்கப்புறம் தினம் ஒரு பேஜ் அம்மா வந்து அழகாக வந்து தலைப்பு கொடுத்து எழுதியிருப்பாங்க. அதனால் எனக்கு ரொம்ப எளிமையான முறையில் இருக்கும். அந்த தலைப்பை எடுப்பேன், அந்த தலைப்பு வந்து ஒரு பேராகிராஃப் உள்ளேயே கூட இருக்கும். அந்த பேராகிராஃப் உள்ளேயே இருக்கும்ன்றதுனால அந்த தலைப்பை மட்டும் கூட படிச்சிருவோம் ஒரு நாளைக்கு. ஏன்னா குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது நிறைய வேலைகள்லாம் இருக்கும். அது என்னன்னா தினம் ஒரு பேஜ் நம்ம படிச்சிடணும் அப்படின்ற ஒரு தீர்மானம் வந்து என் மனசுக்குள்ளே வந்துருச்சு. அதுலேயும் வந்து தினமும் காலையில் எந்திரிச்சு தான் ஒரு பேஜ் படிச்சிருங்களேன், படித்து மட்டும் பாருங்கள். அதாவது நம்ம கை வந்து நம்ம க நம்மளுடைய கரங்கள் வந்து இந்த சச்சரித புத்தகத்துக்கு மேலே காலையில் பட்டுடணுங்க. எந்த வேலை எதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எங்கே போகிறீங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள், காலையில் எந்திரிச்சதும் அந்த புத்தகத்துக்கு நீங்கள் தீபம் ஏற்றலைன்னா கூட பரவாயில்ல, குளிச்சு முடிச்சுட்டு வரீங்களா, அந்த புத்தகத்தை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு பேஜ் அவ்வளோதான், அதை மட்டும் படித்து பாபாவுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த நாளை நீங்கள் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருங்க. அதைத்தான் நானும் செய்தேன். தினம் ஒரு பேஜ் மட்டும் தான் படிக்க ஆரம்பித்தேன். அதுலேயும் வந்து இப்போ அதுலேயும் நான் எத்தனாவது அத்தியாயம் வரையும் இப்போ முடிச்சிருக்கேன் தெரியுமா? வெறும் பன்னிரெண்டு அத்தியாயங்கள் தான் முடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மாதம் ஆகுதுங்க நான் படிக்க ஆரம்பிச்சு. எப்படி பார்த்தாலுமே வந்து எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சு படிப்பேன். ஒரு பேஜ் படித்தாலும் நிதானமாக கவனமாக படிப்பேன் நான். அதுலேயே வந்து இப்போ நான் பன்னெண்டு அத்தியாயம் தான் முடிச்சு பதி பதிமூணாவது அத்தியாயம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இதுக்குள்ளேயே என்னுடைய பாபா எனக்கு அழகாக வழி காமிச்சிட்டார். நீங்களாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க நம்ம சேனலில். இப்போது நமக்கு முருகருடைய வழிபாடும் பாபாவுடைய வழிபாடும் தான் வந்து உனக்கான வழி, நீ இந்த வழியில் போ அப்படின்ற மாதிரி அருமையான ஒரு பாதை எனக்கு என் சத்குரு வந்து வழிவகுத்து கொடுத்துருக்காரு. அப்படின்னா எவ்வளோ மகிமை வாய்ந்த இந்த சச்சரித புத்தகத்தை நீங்களும் பாராயணம் பண்ணுங்கன்னு நான் ஏன் சொல்கிறேன்னு இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதே போல தான் இது போல அதிசயம் வந்து உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாரும் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஏற்கனவே என்கிட்ட சச்சரித புத்தகம் இருக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க, தாராளமாக நீங்கள் அதை படிங்க. நீங்கள் வந்து இந்த புத்தகம் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல, இதையும் வச்சுக்கலாம். அதாவது நம்ம வீட்டில் பொக்கிஷங்கள் தானே இதெல்லாமே. இந்த இந்த புத்தகமும் நம்ம கையில் இருக்கலாம், இந்த புத்தகமும் கையில் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு சிலது இது படிக்க கொஞ்சம் ஒரு சிலது க கடினமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஷீரடி தெய்வம் புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கலாம். ரெண்டு புத்தகம் நம்ம வீட்டில் வச்சு அழகாக வந்து படிக்கவும் படிக்கலாம், பூஜை முறையும் செய்யலாம். இதுக்கப்புறம் எல்லாருமே அந்த பூஜை முறையை செய்யணும்னு நினைக்கிறேன் செய்யணும்னு நினைக்கிறேன் செய்யவும் ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் இன்று மாலையே வந்து இந்த பூஜையை செய்துட்டு நீங்கள் செய்து பாருங்கள். அதோட இன்னொரு விஷயம் கூடுதலான சொல்லட்டுமா, இரவு நைட்டு தூங்க போறீங்கல்ல, வந்து நீங்கள் ஒரே ஒரு பேஜ் எடுத்து ஒரு பேஜ் எடுத்து படிச்சுட்டு படுத்து தூங்கி பாருங்களேன். நைட்டு கண்டிப்பாக பாபா கனவுல வருவார். நிறைய நாள் எனக்கு இது போல் நடந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன், சச்சரித புத்தகம் வந்து நம்ம வாழ்க்கையை வழிகாட்டும் ஒரு புத்தகம். நம்ம வாழ்க்கை முறை எப்படி தான் போகணும் அப்படின்னு குரு என்பவரே வந்து நம்ம வழிகாட்டி தானுங்க. அப்போ அவர் குருவுடைய சரித்திரம் நிறைந்த அந்த புத்தகம் படிக்கும்போது இன்னும் வந்து நம்ம வாழ்க்கை இன்னும் பிரகாசமாகவும் ஒளிமயமாகவும் இருக்கும் அப்படின்றத நான் உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இப்போ லைவாகவே நான் வந்து இப்போ பூஜையெல்லாம் பண்ணி அழகாக முடிச்சிட்டோம்ல, இப்போ நம்ம ஷீரடி தெய்வம் புத்தகத்தை எடுத்து ரேண்டமாக ஒரு பேஜை ஓப்பன் பண்ண போகிறேன். நம்ம எல்லாருக்கும் பாபா என்ன ஒரு பதில் கொடுக்குறாரு, என்ன ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்குறாருன்னு நம்ம லைவாகவே பார்த்துருவோம், சரிங்களா?
ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுமே
அதனுடைய விளைவாக என்னன்னு கேட்டீங்கன்னா,
என்னுடைய கண் பார்வையில் பட்ட வரிகள் உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புகிறேன் பாருங்கள். பாபா காட்டிய ஆத்ம ஞானம் அடையும் வழிகள். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வரியை நமக்கு கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? இதுதாங்க பாபா. நம்ம கேட்ட உடனே கேட்ட மாத்திரத்தில் நமக்கு வந்து பதில் அளிக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா சாயப்பா அப்படின்னு கூட சொல்லலாம். எனது நிகழ்முறை தனித்தன்மை வாய்ந்தவை. இக்கதையை நன்றாக நினைவு படித்துக் கொள்ளுங்கள், அது மிகவும் பயனுள்ளதாய் இருக்கும். ஆத்ம ஞானம் அடைய தியானம் இன்றியமையாதது. தியானத்தை முயற்சிக்க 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 நம் எண்ணங்கள் அமைதிப்படும். பற்றற்ற நிலையில் இருந்து கொண்டு அனைத்து உயிர்களிலும் பரவி நிற்கும். ஆண்டவனை தியானியுங்கள், நம் மனம் ஒரு நிலைப்படும். ஒரு நிலைப்பட நாம் நம் குறிக்கோளை எட்டுவோம். எவ்வளோ அற்புதமான ஒரு வரி பாருங்க. ஏன்னா நம்ம ரேண்டமாக உங்கள் கண் எதிர்க்க தானே எடுத்து படித்தேன். எவ்வளோ அருமையான ஒரு வரிகள் கொடுத்து எவ்வளோ ஆசீர்வாதம் நமக்கு கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா பாபா. இதுதாங்க பாபா. நீங்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி பூஜை முறைகள் செய்து பாபா கிட்ட கேளுங்க. அருமையான வழிமுறையை அவருக்கு நமக்கு காட்டுவார். இந்த பூஜை முறையை செய்ய வைத்ததற்கு பாபாவுக்கு மிகப்பெரிய கோடான கோடி நன்றிகள். இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லணும். இப்படியானா இப்படி ஒரு சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்குல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த பூஜை இந்த பூஜை முறையை வீடியோ பதிவாக பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் எல்லாருக்குமே சத்குருவின் கடாட்சம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு மனசார நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணி உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் எல்லா வளமும் பெருகட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.